என்னை பெற்றெடுத்த தமிழ் தாய்க்கும் என்னை தத்தெடுத்த தமிழ் பூமிக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சிந்திக்க நேரமில்லை, செயல்பட துணிவில்லை. என் மாப்பிள்ளை சுரேஷ் இல்லாமல் என்னை மட்டும் தனியாக இந்த மேடையில் நிற்க வைத்து சென்று விட்டான். என்னை முதன் முதலாக மயங்கினால் ஒரு மாது என்ற நாடகத்தின் மூலமாக கதை ஆசிரியராக என்னை அறிமுகப்படுத்தி என் கையில் பேனாவை கொடுத்துவிட்டு இன்று தம்பி உறங்கச் சென்று விட்டான். அவனுடைய நினைவு அலைகளை கூற சொல்ல வார்த்தை இல்லை, மொழி தெரியவில்லை. என்ன சொல்வது ஏது சொல்வது என்று ஒன்றும் புரியவில்லை. நான் எத்தனையோ கதைகளை எழுதியிருந்தாலும் வாழ்ந்தால் உன்னோடு என்று என்னுடன் நடித்த அவன் நடித்த அந்த இறுதி காட்சிகள் இன்னும் என் கண் முன்னே நிற்கிறது. என் இதயத்தில் ஈரா நெஞ்சமாக என் கண்களில் கண்ணீர் வர துடிக்கின்றது. இந்த நேரத்திலே வீரசிங்கம் என்ற இந்த சுரேஷ் என்ற இந்த நாடக மன்றத்தின் பெயரை மாற்றியதை பற்றி பல விமர்சனங்கள் இருந்தாலும் படவட்டியம்மன் நாடக மன்றம் வேண்டுமென்றால் செயல்பட்டு கொள்ளலாம். யாரை கேட்டு இந்த நாடக மன்றத்தின் பெயரை மாற்றினீர்கள் என்று கேட்டால் அதற்கு நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். என்னை அறிமுகப்படுத்திய அவன் நினைவாக ஏதாக செய்ய வேண்டும் என்று நினைத்தபோது, என்றென்றும் நான் மறைந்தாலும் அவன் பெயர் நிலைத்து நிற்க வேண்டும் என்று அவன் நினைவாக என்ன பெயர் சூட்டலாம் என்று யோசித்த போது எனது அருமை நண்பர் ஒருவர் அவன் பெயருக்கு நிகராக வீரசிங்கம் சுரேஷ் என்ற பெயரை நீங்கள் சூட்டினால் அந்த பெயர் மிக நன்றாக இருக்கும் என்று கூறினார்கள். பேசும் பொழுது கூட என் கை நடுங்குகிறது, கால் உதறுகிறது. அவன் மட்டும் இந்த மேடையில் இருந்திருந்தால் நான் நடிக்க தேவையில்லை, ஆட தேவையில்லை, அவன் ஒருவனே போதும். என்ன சொல்வது என்று புரியவில்லை. இப்பொழுது வீரசிங்கம் சுரேஷ் நாடகமன்றம் என்ற பெயரை அவரது புதல்வி கிருத்திகா மற்றும் அவரது புதல்வன் கிருத்திக் ரோஷன் அவர்கள் கையால் திறந்து வைக்கப்படுவது இந்த நாடக மன்றத்திற்கு பெருமை என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்பொழுது அந்த நாடக மன்றத்தின் பெயர் உங்கள் முன்னிலையில்.
என்ன சிபி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கிறேன். சத்திரி எனக்கு சாவே கிடையாது. அட எங்கே பார்க்குறீங்க? நான் இங்கே இருக்கிறேன், இங்கே இங்கே இதாக வர்றேன்.
Yeah, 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 yeah.
Yeah, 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 yeah.